மாதிரி புரண்டி போட்டு தந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா தான் இதுன்ற விலை. பார்த்தீங்களா என்ன தூரமாக பழுதா போயிட்டுன்னு சொல்லி போஞ்சே போச்சு.
இந்த ரெண்டு எல்லாம் விளாண்டுருந்தேன்.
ஓ கொஞ்சம் நல்ல டிங்கிட்டா டைம் கொஞ்சம் பிரச்சனைண்டா செய்யல என்ன. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டுக்கு வெளியெல்லாம் நாங்கள் நிற்கிறோம். என்ன பார்த்தாலே தெரியும். உண்மைக்குமே ரெண்டு நாள் வீடியோ கூட நாங்கள் போடலை. உண்மையாக என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சித்தப்பா கால் பண்ணியிருந்தார். அவசரமாக கராச்சிக்கு தான் நான் போனான். மெக்கானிக் கராச்சிக்கு வேலை தெரியும். இன்றோ முதல்ல வீடியோக்களில் நான் போட்டிருப்பேன் நான் என்ன வேலை செய்கிறேன்ற மாதிரிக்கு. அதனால் நான் வேலைக்கு போட்டு வந்து வீடியோ எடுக்கலாத ஒரு காரணம் தான் உண்மையில. மற்றபடி ஒன்றுமே இல்லை எங்களுக்கு. என்ன உடம்பு நிலையில் எல்லாமே
எல்லாம் எல்லாமே
நல்லா இருக்கு.
ஓகே.
எல்லாம் வேலை போய் வந்தாலும் வேறு எடுத்து எல்லாம் செய்கிற கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. அதால்
ஏண்டா இப்ப
ஓ
இருக்கு
உழைப்பாள்.
வீடியோக்கள் எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி செய்கிறது எல்லாமே வந்து நான் தானே. அப்போ நான் கராச்சிக்கு போட்டுட்டு போயிட்டு வர எல்லாம் இருண்டுடும். மற்ற அப்புறம் அதுக்கு அப்புறம் அம்மாக்களை கேட்டால் அம்மையை சொல்லிவினோம், எங்களை பஞ்சியாக கிடக்கண்ட மாதிரி. அந்த பஞ்சு குணத்தை கொஞ்சம் மாற்றுங்க. என்ன கொஞ்சம் உஷாராக இருந்தால் தான் நாங்கள்.
பஞ்சுக்கு நான் உண்மை உண்மைக்குமே எனக்கு கழுத்து திரும்ப மாட்டேன் நீலா.
அப்போ அம்மா என்ன ஓ
மாமா கழுத்தை பட்டி அடிச்சு,
இல்லை, அதான் இந்த உடம்பை தானே சேர்த்து திரும்புகிறேன்.
இங்கே திரும்புறீங்களோ என்ன?
மாமா கழுத்தை பட்டி அடிச்சுட்டேன்.
ஆ அன்றைக்கு நீங்கள் அடித்த மாதிரி தான்.
அப்படியே நான் ம்
அந்த ஆளும் ப அந்த ஆளும் சும்மா இருக்கா. இப்போ போட்டு ஓட்டி அடிக்கா தான் கிடக்கு அம்மாவுக்கு.
அதுவும் இந்த என்ன வலது பக்கம் தான் திரும்ப
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய காணொலி என்னவாக இருக்கும் என்று சொன்னால், எங்கண்ட வீட்டை வந்து வீடு கட்டினதுக்கு வயரிங் வேலைன்னு சொல்லி அந்த பெருசு பெருசாக ஒன்றுமே செய்யலை. இப்போ சார்ஜ் போடுறேன்னாலும் சரி, இப்போ டிவி படங்கள் பார்க்குறேன்னாலும் சரி, புழக்கு எல்லாமே வந்து சரியான முறையில் இல்லை. அப்போ அதனால் வந்து வயரிங் வேலை தான் நாங்கள் சம்மந்தமான ஒரு வீடியோவாக தான் நார்மலாக இருக்கும். அதனால் இந்த ஃப்ரெண்ட் பண்ணியை தான் கூட்டிகிட்டு வந்து வேலை வந்து நார்மலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அதான் வந்து
வயரிங் வேலையாண்டு ஃபுல்லாக இல்லை, சும்மா நார்மலாக ப்ளக்
நார்மலாக ஒரு அஞ்சு ஆறு ப்ளக் மாதிரி தான் போட்டுருவாங்க. மற்றபடி ஓகே, மற்ற ரூமுகளுக்கெல்லாம் இருக்கேன்னு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைக் இருக்குது தானே, இந்த பைக்கை வந்து அறநூறு கிலோமீட்டருக்குள்ளே ஃப்ரீ சர்வீஸ் போடணுமா முதலாவது சர்வீஸ் வந்து. அப்போ அதனால் வந்து இந்த வீட்டு வேலையை கொஞ்சம் ஃப்ரெண்ட் பணியோட சேர்ந்து வேலையை முடிச்சுட்டு இந்த பைக்கை கொண்டு ஆவரங்காலில் இருக்கிற பஜாஜ் கம்பெனியில் கொண்டு சர்வீஸ் போட போகிறோம். ஃப்ரீ சர்வீஸ் முதலாவதாக. அதாவது வந்து டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய என்ன பேருங்கோ திருப்பி சொல்லுங்க, தஸ்வின் குட்டி. ஏன்னா இப்போ த தஸ்வின் காய் காட்டுங்க இருக்கா.
சொல்லுங்க, காயெல்லாம் காட்டி விடுங்க,
அப்போ எங்கண்ட தஸ் எங்கண்ட தஸ்வின் குட்டி தான் பைக்கை வந்து ஓடிக்கொண்டு மாமாவை ஏற்றி கொண்டு போக போகிறாரு.
அப்பா கொடுங்க.
என்ன சில குட்டி என்ன?
ஓ
ம் சரி, கோன் அடித்து காட்டுங்க இருக்கா, அடிச்சு காட்டு. ஷூ பார்த்தீங்களோ?
நிப்பாட்டுங்க காணும்.
சரி நீ வா, வேண்டாம் வேண்டாம், எட்டாவது பிள்ளை கவனமாக இருங்க. என்ன விழக்கூடா. அதான் அது ஒரு வீடியோவாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மைக்குமே மற்றும்படி எங்களுக்கு வருத்தங்கள் ஒன்றுமே இல்லை. நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கள் என்ற நாங்கள் நம்புகிறோம். என்ன
மற்றதங்க இந்த உறவுகளை மறக்க முடியாது. அன்றைக்கு செந்திரனையும் அம்மாவும் போட்ட வீடியோவை விருப்பத்தோட நிறைய உறவுகள் பார்த்துருக்கு.
நல்ல ஒரு விருப்பமாக பார்த்துருக்கிறிய
அது
அதுக்கு முதல் முதல் ரொம்ப ரொம்ப thanks.
ஒரு
அது செஞ்சதா செந்துரன் இல்லை.
அதுதான் வந்து அப்போ தந்த கணவரை பற்றி ஒரு எடுத்து விடாட்டா அவாக்கு சரி வர இங்கே எப்படி
அந்த அந்த பிள்ளைய பெத்தத நானே
ஆ
உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை எங்களை நேசிக்கிற ஒரு ஆள் வந்துட்டார். பார்த்தீங்கன்னா இந்தா ஒருக்கா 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 உயர்த்தி காட்டுங்க, ஒருக்கா அங்கே சூரியனை காட்டுங்க.
சூரியன்
கண்ணெல்லாம் மங்குது வெயில் பட.
உண்மைக்குமே சரியான மாதிரிக்கு வெயில். அதனால் வந்து நாங்கள் உள்ளே போய் என்னென்ன இதுக்கு நாங்கள் பிளக்லேருந்து என்னென்ன போடுறோம்ன்ற நார்மலாக வந்து நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
இது
இனிமேல் கொஞ்சம் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், வீடியோக்கள் ஒவ்வொரு நாளும் போடக்கூடிய மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா உண்மையில் வந்து நிறைய பேர் கூட கால் பண்ணி கூட கேட்டிருந்தீங்க, என்ன ரூபன் வீடியோ வரையிலன்னு சொல்லிவிட்டு. ஒரு சில பேருக்கு உண்மையில் வந்து வீடியோ கால் எடுத்தபடியாக நான் சொன்னேன், இங்கே பாருங்க, நான் இந்த நிலைமை பாருங்கன்னு சொல்லி நான் வேலை செய்கிற இடத்தையே காட்டினேன். அடே அப்படி ஒரு சம்பவம் ஒன்று ரூபன் இருக்கா? நான் நினச்சேன் நீங்கள் வீடியோ தான் செஞ்சு கொண்டு திரியிறீங்கன்னு பார்த்தா வேலை செய்கிறீங்க. உண்மையில் வேலைக்கு போகாமல் ஒன்றுமே செய்யலாதானே. அதனால் வந்து சின்ன சின்ன நான் இப்போ டெய்லி எண்ட் இல்லை, சித்தப்பா கால் பண்ணி கேட்குற நேரங்களில் வேலை கொஞ்சம் கூட வந்தால் நான் போகிறேன். நான் என்னமோ கொஞ்சம் வீடியோக்களை கொஞ்சம் தொடர்ச்சியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சரி, எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனும் எந்த கடவுளே இதில் நின்று கொள்ளலாம் கிடக்கு.
இனிமே நாங்கள் நாங்கள் விட்டோ பண்ணிடுவோம்.
மக்கையா கிடக்கு.
இவர் தான் இனிமே தொடக்கத்திலேருந்து முடியும் வரை நிற்பேன்.
ஏ பார்த்தீங்க இந்த செல்லாம்.
நாங்களே இருக்க
அறுக்க போறாது.
சரி, இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நிற்க நினைப்போம். ம்
இது எப்படி பார்த்தீங்கன்னா இதான் இந்த பிரன்படியன் இவனை கொண்டு தான் வயரிங் வேலை செய்கிறேன்னு முன்னாடி சொல்லியிருப்பேன். இப்போ அதாவது வந்து டிவி பக்கத்து பிளக் இல்லை தானே, அப்போ ட்ரில் பண்ண போகிறேன்டா பிடிக்கணுமோ அது. முதல்ல இருந்த பிளக்கு நார்மலாக கூட பழுதா போட்டு சரியான கனகாலமும் தானே. ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைன் மூன்று லைன் ப்ளக் கொழியாச்சு. இந்த லைனுக்கு வந்து ஆணி நட்டு இல்லையா, அப்போ திருப்பி கொண்டு நான் டவுனில் கொண்டு மாற்றி கொண்டு வர போகிறேன். உண்மைக்குமே சந்தோஷமாக கிடக்கு. நம்ம உண்மையில் முதல் வந்து இருந்த ப்ளக் வந்து இதுதான். பார்த்தீங்களா என்ன தூரமாக பழுதாக போயிட்டுன்னு சொல்லி போஞ்சே போச்சு.
இந்த ரெண்டு வருடம் தான் வேலை இருந்தாங்க.
ஓ இங்கே நல்ல டிங்கிட்டா வயருமாக கிடக்கு. உண்மைக்கும் ஒரு வகையில் சந்தோஷம். இது டிவி
அது பூட்டி உடைக்கணும் கிடையாது.
பக்கத்தை வீடு வீடெல்லாம் உடைக்கிறாங்க போடாக்குது. இது வந்து டிவி லைன். இது வந்து வந்து செட்டோலோ எல்லாமே போட்டு கொள்ளலாம். என்ன உண்மையில்.
ஓ ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஆனால் வெட்டி வைக்கல, அவன்கிட்ட ஒரு சாமான் கொஞ்சம் கொண்டு வரலண்டா கணி வெட்டி வைக்கல.
சாச்சா வேணுண்டாலும்
வெட்டி வச்சா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் என்ன. அப்போ உண்மையில் சந்தோஷம். அடுத்தடுத்த லைன் வேலை செய்கிறேன். நாங்கள் நார்மலாக பார்ப்போம். இந்த பிளக்கை கொண்டு நான் மாற்றிட்டு வர போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சின்ன அறை உள்ள ரூம் என்ன. டேய் அது இது என்ன லைன் மச்சான் கொள்ளுற?
அந்த பிளக் தேவைன்னு சொன்னீங்களோ, இப்படி லைன் தான்.
ஓ ஓ ஓ இது என்ன ரிப் சூச்செல்லாம் என்ன செய்கிற? இதில் லைன் எடுக்கணுமே என்ன மச்சான்? ஆனால் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் வெக்கம், வீடியோ காலில் தெரியாது கொஞ்சம். இது ரெண்டு லைன் என்ன மச்சான்?
ம் ஆமாடா.
அதே மாதிரி நாங்கள் ஃபிட் பண்ணிட்டு பார்ப்போமே என்ன. ஓகேயா? இதுக்கு நான் சூச் மாற்றணுமா? இதுக்கு
அதுக்கு இது மாற்றி ஆகணும்.
அது வேறு ஒன்று செட் பண்ணி தந்தால் செய்வியோ?
அதுக்கு அடிக்கும் டைமை பார்த்து செய்கிறான்.
டைமை பார்த்தேன். டைம் கொஞ்சம் பிரச்சனைண்டா செய்யல என்ன.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் வாய்ப்பு தானே.
என்ன சொல்லுவாங்க, கேமரா வேலை செய்கிறான்டா, வயரிங் ப்ளம்பிங் அது எல்லாம் செய்கிறான், அது தெரியுமே.
ஓ ஓ ப்ளம்பிங் வேலையிலும் செய்வேன் மச்சான்.
அந்த ஆயுதங்களை பார்த்து நீங்கள் எவ்வளோ வந்து பார்த்தீங்க, கொஞ்சம் வேணும் எவ்வளோ கொண்டு வந்துருக்குறீங்க.
ஓ ஓ பின்ன வயரிங்காரண்டா ஆயுதங்கள் கொண்டு வரத்தானே வேணும்.
இருந்தாலும் நிறைய இருக்கு. நான் இன்றைய தான் அப்படி பார்த்தேன்.
வச்சிருங்க நீங்கள். இதை அப்படியே பூட்டிட்டு பார்ப்போமே என்ன. ஆதி போட்டு பாப்போம், லைனை கொடுங்க பாப்போக்கா. அது எத்தனை வயசில் வேலை பழைய இருப்பாடா?
எவ்வளோ நிமிஷம்?
ஏழு வருஷமா என்ன?
பார்த்ததுக்கெல்லாம் குயிக்காக தம்பி செய்யுது. அந்த ஜூச்செல்லாம் டக்குன்னு செய்துட்டு போச்சுங்க. நாலு போட்டு
வேலையில் பழையனா இப்படி தான் குயிக்காக செய்கிறானே.
சில பேர் நேரத்தை இழுத்து கொண்டு போய் நேற்று மினக்கட்டு கொண்டு
சரி, நாங்கள் இதை இப்போ ஃபிட் பண்ணினோன்னு பார்ப்போம் என்ன. ஓகே, டபுள் பிளாக் மச்சான் மேலே மேலே.
எலிப்பொறி என்றாலும் தனிப்பொறி
சரி, மற்ற எல்லாம் ஃபுல்லாக பூட்டிட்டு பார்ப்போம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் நான் டவுனில் போய் அம்மாவுக்கும் சரியான மாதிரி கவலை. பல்பு உண்மையில் நாலஞ்சு பல்பு எல்லாம் வயரிங் எல்லாம் சோட்டாகி பல்பு எல்லாமே அடிச்சிட்டு. அப்போ அம்மான்ற ஆசைக்காக அம்மா சொல்லி விட்டுவா சின்ன பல்பு தான் வேண்ட சொல்லி நான் ஒரு டீப் லைட்டே ஒன்று வேண்டினான். உண்மையில் ஒரு ஒன் இயர் ஒரு வருஷம் மாதிரி புரண்டி போட்டு தந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா தான் இதுன்ற விலையே, டீப் லைட்டின் விலையே. மற்றது வந்து பைப்பு. அம்மா இதுக்கு என்னென்ன இருக்குன்னு பாருங்கம்மா.
நல்லா இருக்கு என்ன பாப்பா
உண்மையில் அம்மா அப்பாக்கள்ன்ற சந்தோஷம்தான் எனக்கு வேணும். உண்மையாக அதுக்காண்டு தான் நான் ஓரளவுக்குண்டாலும் இப்படி இருக்கு வந்து கொண்டு இருக்கிற மாதிரி. அம்மு அம்மு பார்த்து பார்த்து பின்னால் சிரிச்சு கொண்டு இருக்கிறா அப்பா.
சொல்லுங்க, குரலை கொடுங்க.
இந்த கிட்ட அங்கேயே காட்டுங்க, பிரச்சனை இல்லை. இதுவும் இது ஆயிரத்தி இருநூறுவா, ரெண்டு வருஷ புரண்டியாம் இந்த பல்பு.
எல்லாம் புரண்டியோடாம வந்திருக்கீங்க.
ஓ எல்லாம் புரண்டி தான், சும்மா காசை கொடுத்து பண்ணி வரக்கூடாது.
சரி.
நீங்கள் போட்டு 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 பழுதாக்கியில் விட்டு விடுவீங்க.
நீங்கள் யாருன்னு தெரியுமா?
நான் என்ன தெரியும் தானே செல்வரூபன்.
ரூபன் கட்டிக்காரன்
சரியான.
அடுத்தது இதில் உள்ள பார்த்தீங்கன்னா வயர்கள்.
வயர் இதெல்லாம்
ஓ ஏண்டா எல்லாம் சோட்டாகி எல்லாம் போஞ்சு விட்டு
துடிரோனே இல்லாமல் அதை கலட்டி பார்க்க அந்த தம்பி எல்லாம் சோட்டாயிருக்கு.
சோட்டாகி இருக்குது. மற்றது வந்து பொ
அப்போ நான் நினைச்சேன், நான் இதெல்லாம் சோட்டாயிட்டுது, சிலவும் கொஞ்சம் கூட இருக்கும் நிற்க போகுது அந்த மகன் சொல்லி.
உண்மையில் ஏதோ ஒரு வகையில் நார்மலாக அப்படித்தானே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொண்டு வரோம். என்னம்மா உண்மையில் சந்தோஷம் எங்களுக்கு. என்ன எங்களுக்குன்ற விட அம்மாவுக்கு தான் சந்தோஷம்.
அதுக்காக
டீப் லைட்டு வேண்டாம் அம்மா உண்மையாக சொல்லிவிட்டவா, ஏ தம்பி ஒரு முந்நூறுரூவா இருநூறுவாக்கு ஏற்ற மாதிரி ஒரு பல்ப் ஒன்று கொண்டுட்டு வாவாம்.
மற்ற
அங்கே கடையில் போனால் இருநூறுவா கடை தான் தருவாங்க. அப்போ போனால் டீப் லைட்டே பார்த்தேன், புரண்டியும் தானே, எதுவும் பிள்ளைண்டா கூட திருப்பி ரிட்டர்ன் எடுத்து மாற்றுவாங்க. அப்போ அதனால நான் டீப் லைட்டே பண்ணி வந்தேன். உண்மையில சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகன் செய்கிறது.
ஆனா நீங்க சின்ன வயசுல இருந்து இப்படிதானோ?
நான் எப்பயுமே இப்படி தான் பிள்ளை திருப்பி திருப்பி.
இல்ல ஹெல்மெட்டோட நிக்கிறதுக்கு நிக்க ஹெல்மெட்டோட நிப்பீங்களா?
ஆ ஓ my God, ஓ நான் ஹெல்மெட்டு சரி இப்படி வந்ததில் அப்படி நிற்கிறேன்.
அதுவும் வடிவா இருக்குதான்.
இப்படித்தானே நான் சின்ன இல்லை.
சரி இல்லை நான் வடிவு தேவையில்லை. சரி நாங்கள் தொடர்ந்தும் அப்படி நாங்கள் இதெல்லாம் ஃபிட் பண்ணினோன்னே நாங்கள் முடிக்க பார்ப்போம் என்ன எப்படின்ற மாதிரிக்கு. இப்போ அம்மா சொல்ல போயிடலாம் தானே. நார்மலாக முடிப்போம்னு பார்த்தா நல்லா முடிய போட கூட. சரி இதை ஃபிட் பண்ணி போட்டு பார்ப்போம். டியூப் லைட்டை இன்னொரு வடிவாக இருக்குன்ற மாதிரி பார்ப்போம்.
வயரிங் வேலையை செய்து கொண்டு இருக்கிறேன் மானாக்கள். இப்போ கூடுதலாக அந்த பிளாக்கெல்லாம் பூட்டிட்டேன்.
ம்.
மற்றது வேறையும் செய்து கொண்டு இருக்கிறேன். என்னென்ன வேலை செய்திருக்கிறேன்றதை பார்ப்பேன்.
ஓ
எனக்கு அதோட அந்த டீப் லைட் கொண்டு வந்தது ரொம்ப சந்தோஷம் இருக்கு.
அத்தை அதுங்க டீப் லைட் மாதிரி சிரிக்கிறா.
அதுதான் அதைத்தான் பார்க்கணும் முக்கியம்.
உண்மையா அத்தை இந்த சிரிப்புலாம் தெரியுது அவ்வளவு விருப்பத்துல.
வாங்க இங்க முதலாவது இங்கே வரும்.
வாங்க முதலாவது இங்கடா சோ லைட் எல்லாம்
இதுலயும் பல்பு இல்லாம இருந்தது இன்றைக்கு தான் முதல் முதலாக இதுல போட்டுருக்கோம்.
வாங்க அப்படி என்ன இதுல போட்டிருக்கேன்னு பார்ப்போம்.
வாங்கோ வாங்கோ இதுங்களும்
ஸோ இங்க பார்த்தீங்களா மூணும் ஃபுல்லா முடியுது. இது டிவி போடுறதுக்கா, இது என்ன சார்ஜர் போடுறதுக்கா, இது பாக்ஸ் போடுறதுக்கா, இது மோட்டார் போடுறதுக்கு.
அது
சூச்சை போட்டுக்கானுங்க வேலை செய்ய வேண்டும் முதல்.
ஒன்றுமே
அது மேல வேலை செய்யறபடியா கரண்ட் எல்லாம்
கிளிப்பை விழுத்திட்டாங்க வேலை செய்யணும்.
ஆ எல்லாம் ஃபிட் பண்ணியா தானே?
அதுதான். ஆனா வடிவா இருக்கு பாக்க. என்ன
அதான்
என்ன வடிவா இருக்கு
என்ன இங்க இந்த குழந்தை யாருன்னு தெரியுமா? நான் தான் சின்ன வயசுல.
ஆத்தே நினைப்பு தான்.
அதுக்கு மேல அப்படியும் ஒரு ஆசைக்கு போயிட்டாவ.
உண்மையா தானே இது சொல்லுங்க.
ம் இந்தியாவில வேற என்ன நடக்குது?
நான்
பாப்
இங்கால ஃபேன்.
அதாவது அரைவாசில வச்சுட்டு இல்லாம
அதுவும் எல்லாம் செய்யணுமே.
ஆ
லைட்டா
டியூப்லைட் என்ன பட்டை போட வேறுங்கோ. அப்போ கண்ணெல்லாம் குத்துது.
ஆனா நல்ல வெளிச்சம் என்னங்க இது உள்ளுக்க போயிருந்ததாக்குமே வந்து
ஓ ஓ உள்ளுக்கு போயிருந்தாலும் இப்ப வெளியில போட்டு இருக்குங்க.
என்ன பழுதாக்க உடனே இல்லாமல் இப்போ பழுதாக்க போறீங்களோட
அது சும்மா போட்டு பாருங்க, செக் பண்ண
அவ இந்த இந்த ரேக்கமே இல்லை வேலை பார்க்கல. ஓ கவுத்துறாங்க
சரி, இது சுவாமி அறைக்கு என்னத்த இதுக்குள்ள ஜெயராமன் நான் நித்திர கொள்றது
அவர் வந்து போறவர் அவர் அதுக்காண்டி பிளக் போட்டு பாய்ப்பமாண்டு
ஆள் மின்னல் மாதிரி.
வந்து போயிட்டு டக்குன்னு என்ன
அதால அவருக்கு ஒரு பிளக் செய்திருக்கிறோம் நாங்கள் இப்போ புதுசு.
எல்லாரும் ஒரு ஒரு பிளாக் கொடுத்து விட்டுருக்குறேன்.
உண்மையில் எவ்வளவு நாளாக அம்மா கஷ்டப்பட்டோம் தெரியுமோ?
உண்மையாக எனக்கு ஒவ்வொன்றும் செய்ய செய்ய ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கு.
சரி
எல்லாமே என்னுடைய மூத்த மகனுக்கு தான் நன்றி சொல்லுவேன். அவர் தான் எனக்கு பார்த்து பார்த்து செய்யல.
பார்த்து பார்த்து செய்றீங்களா?
அதான் நான் இங்கே லண்டன்லேருந்து தானே வந்தேன்.
அதே
நான்
அதுதான் அப்ப
அப்படி அப்படி இல்லை, இது ஒரு வகையில மகன் இதை
பார்த்து பார்த்து செஞ்சோன்னு இருக்கிறேன்.
ம்
செய்வோம் என்று முடிவெடுத்து செய்ய இல்லை, அவருக்கு தான் நன்றி சொல்லுவோம்.
நாங்கள் எதையுமே மிச்சம் பிடிச்சி செய்ய பார்க்கணுமே. சில சில விஷய விஷயங்கள் இப்போ அம்மா மாதிரி நானெல்லாம் ஒரு பத்தொம்பது பதினெட்டு வயசில் கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன சொல்லுங்க, நான் நல்ல மாதிரி தான் கேட்குறேன், உங்களை குறையா சொல்லிடாம.
அதான் உங்களுக்கு என்ன சொல்லாட்டி நித்திர வராது. வேணும் சொல்லுவேன்.
ம் சரி,
டேய்
பாருங்க எந்த நேரம் தட்டி கொண்டே இருக்காத
இங்கே அந்த சூச்சோலை அடிக்கடி போடக்கூடாது.
பழுதா போடுமே திருப்பியும் செய்வீங்களான்னு
பழு ஆ அவர் உங்கள்கிட்ட அவர் தான் தருவார்.
அதுப்பா. இங்க இத பாத்தீங்கன்னா இங்க வாங்க. இது சர்சியா சின்ன வயசுல சாமியாரே எங்க படிச்சா நல்லது வந்து பிளாக் போர்டு செஞ்சு கொடுத்துருக்கு
செய்து அவன் அந்த வரைஞ்சு எழுதினவன்.
எழுதிருக்கிறா.
உண்மைக்குமே அவளுக்கு பாடம் படிப்பிச்சு நாங்கள்.
சரி ம் உங்களோட அறைக்கு
சரி, அப்படியே நாங்கள் கோளுக்கு போவோம். இல்லை எந்த போயிலையே நாங்கள்.
ஓ அதுக்கு இன்னும் போய் இந்தியாவிலும் பார்த்தீங்கன்னா இதுதான் செல்லரோண்ட அரைக்க முதல் பல்பு தான் இருந்தது என்ன இந்த ரெண்டு சுவிட்சு போட்டு இன்றைக்கு செய்தது
ம் சரி.
இல்லை
தான்.
இது
சாச்சுவல் போடுறேன்டா நான் வெளியெல்லாம் போய் போய் போடுறேன், ரூமுக்கு என்று போடுறேன்.
ஓ ஃபேன்
இல்லை
சார்ஜர் எல்லாம் போடுறோம்.
ஆனா இங்க இவற்றைங்க மட்டுமே இங்க ஒரு வித்தியாசமா கிடக்கு இந்த இது. அவர் என்ன தண்டாரு தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறார்.
அதான்
ஆனாலும் அவர்கிட்ட அறைக்கு நிறைய வேலை இருக்கு. அதான் நான் காட்டு.
நிறைய வேலை இருக்கிற நான் நிறைய காட்டையில் ரெண்டாவது எனக்கும் அது ஒரு கவலை தான்.
ம்
சும்மா வெள்ளி அடிச்சுட்டு இப்போ பாருங்க பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இருக்கிறோம்.
சு
இனிமே இது என்ன என்ன இது பெயிண்ட் பெயிண்ட் வேலை அடிக்கல, அது வந்து ஒரு நாளைக்கு செய்வோம்.
பெயிண்ட் அடிப்போம் அடிப்போம் நாளைக்கு அடிப்போம் வாங்க இப்ப.
சரி சரி. அப்போ காசை கொண்டு வாங்க என்ன.
ஓ காணுங்க காசு.
சரியோ, வீடியோக்கள் சொல்லிட்டியா காசுகளை கொண்டு வாங்க வரைக்கும்.
என்ன சிறு துளி பெரும் வெள்ளம் என்ற மாதிரி முதல் சின்ன சின்னனா செய்வோம்.
ஓம் ஓம். வீடியோ எடுக்க அவளுக்கிட்டோன்னு பார்த்தியല്ലേ கதைகள்.
ஆனா இதுக்கு தான் தேவை இருந்தது. வாங்க நாங்க போய் மிச்சத்தை பார்ப்போம்.
வாங்கோ, இது செல்லருவேன் இதுல இருக்கு.
இது
ம்
ஐயோ ஐயோ கடவுளே, இன்னும் பச்சை போயிட்டு
நீங்கள் அதை சொன்னீங்களா? அப்ப நானுமே சொல்றேன்.
உண்மையா மனசாட்சிலாம் இப்படி சொல்ல வேணாம். விட்டு ரொம்ப இன்னும் கருப்பு சொல்ல அந்த சத்தம் கூட இல்லம்மா.
அதான்
சரி, நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப எல்லாமே பூட்டி முடிஞ்சு நான் இவ்வளவு தானே.
எல்லா வேலையுமே பூட்டி முடிஞ்சது. நீங்கள் நினைக்கலாமே என்னடா சும்மா ஒரு சின்ன வயரிங் வேலை செய்யவே இவ பதவி செய்யணுன்னு. நாங்கள் எந்த ஒரு விஷயமும் ஒளிவு மறைவில்லாமல்
சு அத இப்ப என்ன சொன்னா எனக்கு தெரியும். ஒளிப்பு மறைப்பு இல்லையா ஒன்று வேணாம். அதை நான் சொல்லி வந்துருச்சு நான். ஆனா அதை அப்படி சொல்லல.
நான் அதை சொன்னேன்னா சரி, அது வே தடுமாறி வந்தாலும் அதை நீங்கள்
ஆ
அதெல்லாம் வரும் அப்படித்தான்.
அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டிருக்கணும். வயசு வந்த நாங்கள் அப்படித்தான்.
அப்படி ஒத்துக்கிறீங்க ஏதாச்சும் வந்தா என்னப்ப.
ஓமோ
ஆனா உண்மைக்குமே நல்லா இருக்கு வீட்டை பார்க்க. இன்னும் நிறைய வேலை செஞ்சா அப்படியா இருக்கு.
அதையே நாங்கள் பதிவு செய்திருக்கோம். எங்கள் எங்கண்ட என்ன பொறுத்தளவில் எதுக்குமே மறைவில்லாமல் நாங்கள் இன்னொரு விஷயமும் ஏதோ எங்களால் இயன்றதை செய்ய அதே மாதிரி பதிவு செய்கிறோம்.
ம் பதிவு செய்யறோம் பாருங்க.
மற்றது வந்து இப்படியே இருக்கல தானே என்ன கொஞ்சம் கொஞ்சம் என்று சொன்னாலும்
பிள்ளைகளும் வளர்ந்து கொண்டு வளர்ந்துட்டினாதானே
முன்னேறணும். வளர்ந்துட்டீங்கன்னா இதுக்கு மிஞ்சி வளரணுமாண்டா கிழவன் ஆயிடுவீங்க.
அப்படின்னா ஓ
நம்ம மகனுக்கு வர்றதாவே நாங்கள் பார்க்கணுமே இல்லை. அதால வீட்டு வேலையில கொஞ்சம் அபோதமாக செய்வோம்.
அப்ப நான் வந்தபடியே மட்டும் வேலை செய்யல பாத்தீங்களா கதைய? வா
மூத்தர் வர்ற தான் அவசரமாக செய்கிறோம்.
ஏன் வர்றாருன்னு சொன்னேன்.
வருவினா எப்படி
அது அறுபது
அது உப்ப உப்பையோ அது ஒரு காலம்.
வேலை என்ற பொறுத்தளவில் அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்
அதுலேயும் சொல்லியிருந்தேன் பெயிண்ட் வேலையாண்டு. உண்மைக்கு வெள்ளி அடித்து போட்டு தான் உலக காலமே இருந்திருக்கிறேன். சின்ன சின்ன வேலைகள் செய்ய அதை நான் பதிவு செய்தேன்.
ம் ஆனா நல்லா இருக்கு செய்ய.
இப்போ ஏண்டு இல்லை, என்றைக்கோ ஒரு நாளைக்கு செய்ய நான் அதையும் பதிவு செய்வேன்.
ம்
இதால் வந்து வெக்கம் இல்லை, ஒளிவு மறைவும் இல்லை.
அது எங்களை விட்டு இருக்கிற காட்டுறோம்.
எந்தெந்த உறவுகள் நேசித்து அதை பார்ப்பினேன், சந்தோஷம் படுவினேன்.
ம்
ஏசிலையும் ஏதோ செய்கிறாள்.
ம்
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த பதிவு செய்கிறது. எந்த விதமான குழப்பமும் இல்லை.
ம் இப்போ வேற ஏதாவது சொல்ல போறீங்க?
வரையில மழையெல்லாம் சாப்பிட்டியல உஷாராக தான் கொஞ்சம் கதைக்கிறீ சாப்பிட்டியல சாப்பிட்டியல
இல்லை, நான் இன்னும் சாப்பிடல.
என்ன சமைச்ச நாங்களே என்ன சாப்பிடுறது
சும்மா போய் இப்போ வெள்ள சாப்பிட பெரிய கிண்ணிங்க சாப்பிட வேண்டியல.
இங்கே கடவுள் அது குழம்பு பொரின்னு
கிழங்கு பொரி. ஆனால் சமைச்ச சாப்பாடு சாப்பிட இல்லாமல் நிற்கிறோம். இந்த வெள்ளிக்கிழமை கறியாவாக்கு பிடிக்க அதோட பிடிக்காது, அதான் பிரச்சனை.
ஆ மற்றது மற்ற அந்த நல்ல கூழ் சோடாவெல்லாம் வேண்டி குடியுங்கோ.
இது
சோடா குடிச்சிட்டேன்.
அது குடிச்சோ அவ?
ஓ
ஆ இல்லை உங்களை கொஞ்சம் கொமெண்ட்ஸில் கொஞ்சம் பேச்சு வைக்க தானே வேணும் பேசுகிற.
அதுல என்ன பேசுவான், நான் அதுல எல்லாருக்கும் தெரியும் என்ன பற்றி, நான் ஒரு நல்ல பிள்ளையண்டு.
ஆ ஓ தங்க பவுன்
தங்க பவுன் எத்தனை கரெக்ட்? இருபத்தி நாலு கரெக்ட்.
இருபத்தி ரெண்டானா ஒரிஜினலா?
அதுவும் தெரியல. சரி விடுங்க, ஏதோ ஒரு பவுன் தானே. சரி நான் அப்ப ம்
உண்மைக்கு ரெண்டு ரெண்டு நாளும் நாங்கள் வீடியோ போடாத சரியான ஒரு கவலையாக இருந்தது. என்னை நேசித்து பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் எங்களை அத் அந்த ஒரு ஆதரவோடு எங்களை பார்த்து பார்த்து எங்களை மேலே மேலே உயர்த்த வேணுமென்ற ஒரு ஆர்வத்தோடு எங்களுக்கு ஒத்துழைப்பு தரு தருவின.
ம் ஆனா எங்களை வீடியோ பார்த்துட்டு இவ்வளவு பேர் பார்த்துருந்தேன், இவ்வளவு கமெண்ட்ஸ். அவைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப thanks. நான் சொன்னேன் என்ன சார் என்ன ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கணும்.
உண்மையாக எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மகனும் மருமகளுமா செய்ய நானும் அதில் நின்றிருந்தேன்.
ம்
ஆனால் அதை நேசித்து ஒவ்வொரு உறவுகளும் அதை பார்த்துருக்கேன் நிறைய பேர். ரொம்ப ரொம்ப thanks.
ஆனா என்ன கவலை தான், ரெண்டு நாள் போடையில என்ன செய்யற, உழைப்பாளி இல்லாத நாடு மாதிரி செல்லணும்னா வேலையண்டா அப்படித்தான்.
உழைப்பாளி இல்லாத நாடு.
அது போல வேலையண்டா அப்படி வேற என்ன செய்யறது.
ம் எங்க இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
ம்.
எங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வேறு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ உடனுக்குடன்
இந்த கருத்துக்களை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு புது வீடியோட நாளை சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.